இதுக்கு முன்பாக ரஜினியை பத்தி ஒரு அறிக்கை விட்டுருக்கீங்க. ரஜினிக்கு அரசியலுக்கு வர என்ன தகுதி இருக்கிறதுன்னு கேட்டிருக்கீங்க. மாதவனுக்கு என்ன தகுதி இருக்கு அரசியலுக்கு வர?
தமிழக மக்களை நேரடியா பாதிக்கிற நீங்க உங்க அறிக்கையில குறிப்பிட்டிருக்க அதே பிரச்சனைகள் தொடர்பா இது வரைக்கும் நீங்க எத்தனை போராட்டங்கள் நடத்திருக்கீங்க மக்களுக்கு ஆதரவா?
அதை நீங்க தான் சொல்லணும்.
இல்ல, இந்த பேரவை இன்னும் பதிவு செய்யப்படவில்லை. அந்த பதிவு செய்த ஆவணம் உங்ககிட்ட ஏதாவது இருக்கா?
What is this?
நீங்க எந்த மீடியா சொல்லுங்க?
இல்ல, அது உங்களுக்கு தேவையில்லை.
அது எனக்கு தேவையில்லைன்னா இது உங்களுக்கு தேவையில்லை.
எந்த மீடியா இருந்தா உங்களுக்கு என்ன?
வந்து உட்கார்ந்து எந்த மீடியான்னு கேட்கறது முறையா?
இல்ல, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
எங்களுக்கு வந்து 6:30 மணிக்கு பிரஸ் மீட்னு சொன்னீங்க, அப்புறம் 7, அப்புறம் 7:30, நீங்க வரது 8 மணி. இது இப்ப இல்ல, ஒவ்வொரு நேரமும் நீங்க பிரஸ் மீட் வரது டிலே தான்.
8 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்கு. இப்ப காலையில 6 மணிக்கு, இப்ப சாயங்காலம் 6 மணியா?
சாயங்காலம் 6 மணியா?
அதான் தலைவர் யாரு எனக்கு தெரியாது உண்மையிலே.
அதை நீங்க தான் சார் சொல்லணும். சார் எடுத்து போங்கப்பா.
முதல் தீர்மானம் வந்து
சொல்றது முறையில்லை.
உங்க தீர்மானத்துல முதல் தீர்மானம் சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன், அதாவது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன். எப்படிப்பட்ட சுற்றுப்பயணமா இருக்கும்?
சாமி கும்பிட்டு புறப்படுவோமா? எப்படியும் திருப்பதி இருந்து திரும்பி வர 7 நாள் ஆகும்.
ஆர்கே நகர்ல நடந்த பிரச்சாரத்தை அதே மாதிரி சுற்றுப்பயணமா இருக்குமா, இல்ல எப்படிப்பட்ட சுற்றுப்பயணமா இருக்கும்?
கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
மக்களோட மக்களா நீங்க இறங்குவீங்களா, இல்ல அதே மாதிரி குடை பிடித்துக் கொண்டு காரில் இருந்து கையசைத்து போவீங்களா?
கொடை பிடிங்க, ஸ்டுடியோக்குள்ளேயே வேர்க்குது எனக்கு, கொடை பிடிங்க ப்ளீஸ்.
குறிப்பா இந்த காவிரி விவகாரத்தை நீங்க எப்படி கையாள போறீங்க?
அதை நீங்க தான் சார் சொல்லணும்.
அம்மா வந்து ஆர்கே நகர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாங்க. திரும்ப வரும்போது அம்மா வந்து இறங்குறாங்க. நாங்க அம்மா வந்து இறக்கி விட்டுட்டு இறங்கின உடனே அம்மாவுடைய முகம் வந்து மாறுது. ஏமா மாறுதுன்னு கேட்கும்போது
உங்க அம்மா எங்க அம்மா என்னடா உங்க அம்மா என்ன குழந்தை அம்மா அம்மான்னு அழுகுதான். என்ன அம்மா அம்மா எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
பிரச்சாரத்துக்கு நாளைக்கு நீங்க போனீங்கன்னா உங்க முகத்துல ஆசிட் வீசுவோம், உங்களை கொலை பண்ணுவோம்னு சொன்னாங்க.
மாவட்ட செயலாளர்கள் லிஸ்ட் வெளியிடுறேன் இந்த வாட்டி. வடசென்னை வழக்கு ஹேமச்சந்திரன், வடசென்னை தெற்கு ருக்மணி ராஜா, தென் சென்னை வடக்கு எம் கார்த்திக்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
மொத்தம் 27 மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சிருக்கேன் இந்த வாட்டி முதல் கட்டமா.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ யாத்திரை?
டேட் 17. அப்ப நான் ஊர்ல டெல்லி போயிருந்தேன்.
இன்னைக்கு ஈவினிங்க நான் டெல்லி போயாகணும், பிளைட் புக் பண்ணுங்க.
அப்போ உங்களை சந்திக்க முடியல, அதனால இப்போ வந்து உங்களை சந்திக்கிறேன்.
இங்க நான் ஒரே பிஸி.
தனியாக தான் நிற்கிறோம்.
தமிழ்நாட்டு மானத்தை காப்பாத்துங்க சார்.
கூட்டணியில தனியாக தான் நிற்போம்.
கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாத்த போறேன்.
கூட்டணி இல்லாம தனிச்சு தாங்க போட்டியிடுவோம் உள்ளாட்சி தேர்தலில்.
அமைதி அமைதி, சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
3 இடத்துல அலுவலகம் இருக்கு. சென்னை நகர்ல ஒன்று இருக்கு, சென்னை 12ல ஒன்று இருக்கு, சிஐடி நகர்ல ஒன்று இருக்கு.
இருக்குடா, உனக்கு இருக்கா?
இது வரைக்கும் 27 மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சிருக்கேன்.
என்ன வடையா?
யார் ஏன் வர வேண்டாம் நான் தாங்க சொன்னேன்.
மசால் வடை மசால் வடைதாயா?
இரட்டை இலை கைப்பற்றுறதுன்னா எப்படின்னா,
ஐயா தர்மம் போடுங்க ஐயா, அம்மா பிச்சை போடுங்கம்மா, அம்மா அம்மா அம்மா.
இப்போ அந்த சின்னத்தை முடக்கிட்டாங்க. அந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுக்க சொல்லி நாங்க கேட்போம்.
அம்மா அம்மா அம்மா.
ஏன்னா எங்களுக்கு ஒன்றும் சின்னம் இல்லைல்ல.